நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது சொத்து சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இந்த பிற்பகல் 1:30க்கு விசாரணைக்கு. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவி புரிந்ததாக சந்தேகிக்கப்படும் பெண் சட்டத்தரணி 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில். இந்தியாவினால் நாடு கடத்தப்பட்ட 3 சந்தேக நபர்கள் கட்டுநாயக்கவில் கைது. வவுனியாவில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள கைக்குண்டுகள் தொடர்பிலும் தகவல். நாரஹேன்பிட்ட தொடர்மாடி குடியிருப்பில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள். மாகாண சபை தேர்தலுக்காக 10 பில்லியன் ரூபாய் நிதி. 2025 மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் முதலாவது அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்தும் தென்னாப்பிரிக்காவும் பல பரீட்சை.
தொடர்பான விரிவான செய்திகள். நாராயண்பேட்டை தாபரே மாவட்டத்தில் அமைந்துள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் இன்று முற்பகல் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
அந்த கட்டிட தொகுதியின் 4ஆம் மாடியில் தீ பரவியதாக போலீசார் தெரிவித்தனர். தீயில் சிக்கியிருந்த 7 பேர் கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு சேவை திணைக்கள அதிகாரிகளினால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். தீயை கட்டுப்படுத்துவதற்காக கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் 5 தீயணைப்பு குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. ராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அரச ரசாயன பகுப்பாய்வாளரும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
Three were sleeping. We didn't know.
நாங்கள் மூவரும் தூங்கிக் கொண்டிருந்தோம். என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வெளியே வரும்போது வெளியில் புகை மூடியிருந்தது. தீயணைப்பு அதிகாரிகள் எங்களை வெளியே அழைத்து வந்தார்கள். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம்.
Rescued us and came here outside. We are all safe.
මේ ගින්න සම්බන්ධව
8:49 மணியளவில் இந்த தீ பரவிய தொடர்பில் எங்களுக்கு அறிவித்தார்கள். அதேபோன்று எங்கள் தீயணைப்பு வாகனங்களையும் அதிகாரிகளையும் உடனடியாக அனுப்பி வைத்தோம்.
කරලා යව්වා ඒ සැනින්ම.
பொது சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். இந்த வழக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் பிற்பகல் 1:30க்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையில் பிற்பகல் 1:30க்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி வாக்குமூலம் வழங்கியதை அடுத்து கைது செய்யப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 22 மற்றும் 23ஆம் திகதிகளில் 166 லட்சம் ரூபாய் அரசாங்க நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்ட சம்பவம் தொடர்பிலேயே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி அன்றைய தினம் பிற்பகல் வேளையில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதுடன் விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ரணில் விக்ரமசிங்கவை ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதற்கிணங்க ஆகஸ்ட் 26ஆம் தேதி குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அன்றைய தினம் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமை தொடர்பில் விடயங்களை முன்வைத்து பிணை கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இதற்கமைவாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு பிணை உத்தரவை வழங்கி நீதவான் உத்தரவிட்டார். தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் விடுவித்த நீதவான் வழக்கு விசாரணையை இன்று வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டிருந்தார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவுக்கமைய விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடவத்து பகுதியில் நேற்றிரவு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொலையை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்தில் உள்நுழைவதற்காக சட்டத்திறனிகள் அங்கேயும் 2 பட்டிகளையும் வழங்கியமை, ரிவால்வரை ரகசியமாக மறைத்து வைப்பதற்கு குற்றவியல் வழக்கு சட்டக்கோவை உள்ளிட்ட கட்டளை சட்டங்களுடனான 2 புத்தகங்களை வழங்கியமை, சட்டத்திறனிகளின் வாகனத்தில் காட்சிப்படுத்தப்படும் அனுமதி பத்திரத்தை வழங்கியமை மற்றும் சட்டத்திறனிகளின் அடையாள அட்டை ஒன்றை வழங்கியமை உள்ளிட்ட உதவிகளை இந்த கொலைக்காக குறித்த பெண் சட்டத்திரணி வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 55 வயதான குறித்த பெண் சட்டத்திரணி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கு நடவடிக்கைகளுக்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை அதிகாரிகளினால் அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலை சம்பவத்தின் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே பாதுகாப்பு தரப்பினரால் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் மறைந்திருந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட காணொலி போலீசாரால் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டது.
எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு தொடர்பில் நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்து தெரிவித்தார்.
නෑ, මේ විපක්ෂයේ කණ්ඩායම් දැන් කිහිපයක්
எதிர்க்கட்சிகளின் குழுக்கள் ஒன்றிணையும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளன. அவர்களின் ஒன்றிணைவு அரசாங்கத்திற்கு எவ்வித சவாலையும் ஏற்படுத்தாது. நாம் மிகப்பெரியதொரு அரசாங்கம். எம்மிடம் 159 ஆசனங்கள் இருக்கிறது. அவர்களின் ஒன்றிணைவு எமக்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படுத்தவில்லை. அது எமக்கு சவாலும் இல்லை. பொதுமக்களுக்காக அவர்கள் ஒன்றிணையவில்லை. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அந்த விசாரணைகளுக்கு எதிராக விசாரணைகளுக்கு அஞ்சி அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர்.
සිද්ධ වෙන එකතුවක් හැටියට තමයි අපිට ඒක හඳුන්වන්න තියෙන්නේ.
இந்தியாவினால் நாடு கடத்தப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 3 சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அண்மையில் வவுனியா மற்றும் கிரிபத்கொட பகுதிகளில் துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்துடன் குறித்த சந்தேக நபர்கள் தொடர்புபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த துப்பாக்கிகள் LTTE அமைப்பினால் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது வவுனியா செட்டிக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கைக்குண்டு தொகையொன்றை மறைத்து வைத்துள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இன்று குறித்த கைக்குண்டுகளை மீட்பதற்கான சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றே டிஜிட்டல் ரீலோடுக்கு மாறுங்கள்.
சில கனெக்ஷன்ஸ் எங்களோட எப்பவும் பக்கத்திலேயே இருக்கும்.
எங்கட வாழ்க்கையும் அந்த கனெக்ஷன்ஸை வச்சு தான் ஓடுது.
நான் ஒரு தனிநபராகவும்
நாங்க ஒரு நாடாகவும்
அந்த இணைப்புகளோட முக்கியத்துவத்தை நாங்க அனுபவிச்சிருக்கிறோம். வாழ்க்கையின் முக்கியமான நேரங்கள்ல,
நாட்டின் முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல நாட்டை
எங்களை உலகத்தோட இணைக்கிற பரந்த மற்றும் வேகமான எங்களுக்காகவே அர்ப்பணிப்புடன் இருக்கும் இலங்கையின் எமது முதல் தர வலையமைப்பு டயலாக்.
முதலாளி, எனக்கு 278 ரீலோடு ஒன்று போடுங்களேன்.
விரும்பிய மூவிஸ், டெலி டிராமா, ஸ்போர்ட்ஸ் காண 100க்கும் அதிக லைவ் டிவி சேனல்கள். டயலாக் வியூ பிளஸ் மொபைல் ஆப்பிற்கு 278 ரூபாவிற்கு ரீலோட் செய்யுங்கள். டயலாக் வியூ பிளஸ் ஒரு ரீலோடில் என்டர்டெயின்மெண்ட் உலகம்.
அடுத்த வருடம் நாட்டின் பொருளாதாரம் 3.1% காணப்படும் என சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் தோமஸ் எல்பிளிக் தெரிவிக்கின்றார். ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை சுட்டிக்காட்டினார்.
இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியுடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பித்ததை அடுத்து நாடு சாதகமான பொருளாதார அபிவிருத்தியை அடைந்து வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பிரதிபலிப்பாளர் தெரிவித்தார். கடந்த வருடம் நாட்டின் பொருளாதாரம் 5% அதிகரித்துள்ளதுடன் இந்த வருடத்தின் முதல் பாதையில் அது 4.8% காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் எதிர்பார்த்த அளவை பார்க்கிலும் மிகவும் வலுவான அபிவிருத்தியை நோக்கி இலங்கை பயணிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அது எதிர்பார்த்த காலத்தை விடவும் மிக விரைவாக இடம்பெற்றுள்ளதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் செயற்பாட்டில் தொடர்ச்சியாக தங்கியிருந்து தேசிய பொருளாதார மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை பூர்த்தி செய்வதற்கான தேவைப்பாட்டையும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். அதனூடாக இந்த நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக சீர்படுத்த முடியும் எனவும் தோமஸ் ஹெல்ப்லிங் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
இதற்காக 10 பில்லியன் ரூபாய் செலவின மதிப்பீட்டை நிதி அமைச்சு அங்கீகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். இந்த வருடமும் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்காக 10 பில்லியன் ரூபாய் நிதி அங்கீகரிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறினார். மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் முறைமை தொடர்பில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைக்கு தீர்வு கிடைக்கப்பெற்ற பின்னர் தேர்தலை நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பான திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என தவிசாளர் தெரிவித்தார். இதனிடையே மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்னவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை குறித்து விரைவில் இணக்கப்பாட்டை எட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார்.
மத்தள சர்வதேச விமான நிலையம் வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பான விமான நிலையமாக மாற்றப்பட்டுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை உறுதிப்படுத்தியுள்ளது.
விமான நிலையத்திற்கு வனவிலங்குகளிடமிருந்து ஏற்படும் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டமைக்கமைய இந்த உறுதிப்படுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த விமான நிலையத்திற்கு இயக்கப்படும் விமான பயணங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு தற்போது 4 விமான சேவைகள் இயக்கப்படுகின்றன. புதிய விமான நிறுவனங்கள் வருவதன் மூலம் விமான நிலையத்தின் செயற்பாட்டு நட்டங்களை குறைத்துக் கொள்ள முடியும் என பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மத்தள விமான நிலையம் மாதந்தோறும் 250 மில்லியன் ரூபாய் நட்டத்தை சந்தித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கடலில் மிதந்து வந்த போத்தல் ஒன்றிலிருந்து திரவத்தை அருந்திய நுரைச்சோலை பகுதி மீனவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
நோய் நிலைமைக்குள்ளான மேலும் இருவர் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 28 வயதான இளைஞர்கள் இருவரே உயிரிழந்துள்ளனர். இவர்கள் குறித்த திரவத்தை நேற்று அருந்தியுள்ளதுடன் அந்த சந்தர்ப்பத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாடசாலை நடைபெறும் நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட்டமைக்கு அமைய புதிய கால அட்டவணைக்கேற்ப பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது.
போக்குவரத்து அமைச்சுடன் இந்த விடயம் தொடர்பில் இணக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். இதற்கமைய சிசுசெரிய உள்ளிட்ட அனைத்து பாடசாலை பஸ் சேவைகளும் புதிய பாடசாலை கால அட்டவணைக்கமைய திருத்தி அமைக்கப்பட்டு சேவையில் ஈடுபடும் என அவர் கூறினார். புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தரம் 5 தரம் 13 வரையான அனைத்து வகுப்புகளும் இடம்பெறும் நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
விமான பணிப்பெண் ஒருவரை விமானத்தில் வைத்து தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சவுதி அரேபிய பிரஜை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சவுதி அரேபியாவிலிருந்து கடந்த 26ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தந்த விமானத்திலேயே தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் 15,000 ரூபாய் பெறுமதியான ரொக்கப்பிணையிலும் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
காசாவில் இஸ்ரேல் மீண்டும் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் 33 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசாவில் தாக்குதல் மேற்கொள்ளுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிறப்பித்த உத்தரவிற்கமையவே இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போது இஸ்ரேல் படையினர் மீது ஹமாஸ் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் உயிரிழந்த பணைய கைதிகளின் சடலங்களை ஒப்படைப்பதில் ஏற்பட்ட பிரச்சினை உள்ளிட்ட காரணங்களாலும் காசா மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் இஸ்ரேல் படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கும் தமக்கும் எந்தவித தொடர்புகளும் இல்லை என ஹமாஸ் படையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமரின் உத்தரவிற்கமைய அந்நாட்டு படையினர் நடத்திய தாக்குதல்களில் 33 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். போர் நிறுத்தம் ஒப்பந்தம் மீறப்பட்டமைக்கு எதிராக ஹமாஸ் மீது தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. தொடர் தாக்குதல்கள் காரணமாக உயிரிழந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் சடலங்களை ஒப்படைப்பதனை இடைநிறுத்தியுள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே போர் நிறுத்தம் தொடர்ந்தும் நீடிக்கும் என அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் இஸ்ரேல் ஹமாஸுக்கிடையே சுமார் 2 வருடங்களாக நீடித்த மோதல்கள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டது.
இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் முதலாவது அரையிறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் முன்னாள் சாம்பியனான இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை சந்திக்க உள்ளது. இறுதிப் போட்டிக்கு முன்னேற உள்ள முதல் அணி எது?
தொடரின் 7 லீக் போட்டிகளில் 5 வெற்றியீட்டிய இங்கிலாந்து மகளிர் அணி புள்ளிகள் பட்டியலில் 2வது இடத்தை பெற்றதனூடாக அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணியும் 5 போட்டிகளில் வெற்றியீட்டி புள்ளி பட்டியலில் 3வது இடத்தை பெற்றதனூடாக அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுக் கொண்டது. அரையிறுதிப் போட்டியிலும் இங்கிலாந்து மகளிர் அணிக்கு நெட்சேவியர் பிராந்த், தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு லாரா வால்வெட் தலைமை தாங்க உள்ளனர். இங்கிலாந்து மகளிர் அணி இதுவரையில் 4 தடவைகள் மகளிர் உலக கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணி இதுவரையில் கிண்ணத்தை கைப்பற்றியதில்லை. இரு அணிகளுக்கும் இடையில் இறுதியாக இடம்பெற்ற 5 ஒருநாள் போட்டிகளில் 4 இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரையிறுதிப் போட்டி இந்தியாவின் குவாஹத்தியில் இலங்கை நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சி ஊடாகவும் சிரச TV.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.